சர்வதேச போதைப் பொருள் விழிப்புணர்வு தினத்தை ஒட்டி திருவாரூரில் போதைப் பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணியை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் தொடங்கி வைத்தார். திருவாரூர் புதிய ரயில் நிலையத்திலிருந்து மதுவிலக்கு துறை சார்பில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி ஏற்றனர். இதனைத் தொடர்ந்து சர்வதேச போதை ஒழிப்பு தினத்தையொட்டி போதைப் பொருட்கள் ஒழிக்கப்பட வேண்டும், போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது, போதைப் பொருட்கள் உடல் நலத்திற்கு தீங்கானது உள்ளிட்ட போதைப் பொருட்கள் எதிர்ப்பு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்திய மாணவ மாணவிகள் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பேரணியை மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இப்பேரணியானது திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு தொடங்கி திருவாரூரில் முக்கிய வீதிகள் வழியாக வந்து நகராட்சி அலுவலகம் வரை சென்றடைந்தது. பேரணியில் போதைப் பொருட்களை விற்பவர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு எடுத்து செல்லும் தத்ரூப காட்சிகள் இடம்பெற்று காவல்துறை சார்பாக விழிப்புணர்வை ஏற்படுத்தி துண்டு பிரசுரங்களை வழங்கினர். போதை பழக்கத்திற்கு அடிமையாக கூடாது, குடும்பத்தினர் நண்பர்களுடன் போதைப் பொருட்கள் ஒழிப்பு விழிப்புணர்வு நடவடிக்கைகளில் முன்னின்று செயல்பட வேண்டும், போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும், போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தெரிவித்துள்ளார். இந்நிகழ்வில் மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் மணிகண்டன், நகர காவல் ஆய்வாளர் மோகன், துணை காவல் ஆய்வாளர்கள், போக்குவரத்து காவல்துறையினர், மதுவிலக்கு பிரிவு காவல்துறையினர், கலால் துறை மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் கண்மணி மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.